வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ரீசெண்டாக கொடுக்கக்கூடிய வளர்ப்பு குட்டிகளை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம திருநெல்வேலி மாவட்டம் பிராஞ்சேரி மேலப்பாளையத்துக்கு பக்கத்தில் அந்த அப்படிங்கிற பகுதியில் வந்து ஒரு அறுபது வளர்ப்பு குட்டிகள் கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்ல பிரீடு, நல்ல ஜாதி கிடாய்கள், பார்த்தாலே தெரியும். எல்லாமே ஆவரேஜ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கு பதினேழரை கிலோவோ பதினேழு கிலோ இருந்துச்சு சராசரியாக. ஆனால் எல்லாமே நல்ல தரமான குட்டி, நல்ல நீள வளம், நல்ல ஜாதிக்குறான கடைகள் தான். இது மொத்தம் ரெண்டு ஆட்டுலேருந்து எடுத்து கொடுத்துருந்தோம்.
நல்லா இருக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது குட்டியில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு குட்டி ஒரு ஆடு, ஒரு பதினஞ்சு குட்டி ஒரு ஆடு.
போங்க போங்க. சரி சரி.
இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அந்த குட்டிகளை பிரித்து பத்தொம்போதே அதில் உங்களுக்கு ரெண்டு ஆட்டில் உள்ள குட்டிகள்ங்கிறது பார்க்கும்போதே தெரியும். ஆனால் ரெண்டுமே நல்ல ஆடு, நல்ல வளர்ப்புக்கு ரொம்ப சூப்பர் குட்டியாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபார்ம் வைக்கிறாங்க.
நல்லா இருக்கு.
அவங்களுக்கு தீவனத்துலேருந்து தீவன பைப்பு எல்லாமே அவங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துருந்தோம்.
வளர்ப்பு உங்களுக்கும் ஒரே தரமாக இருக்குது. நல்லா இருக்கு, ஒரே மாதிரி இருக்கு.
தீவனம், மெடிசன் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தோம். குட்டிகளை எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த குட்டிகளை வளர்த்து தீபாவளிக்கு அப்புறம் விற்பனை பண்ணுற மாதிரி.
ம்.
கண்டிப்பாக தீபாவளிக்கு தட்டுப்பாடு இருக்காது, தீபாவளிக்கு அப்புறம் தான் கண்டிப்பாக தட்டுப்பாடு இருக்கும். அந்த தட்டுப்பாடு டயத்தை விற்பனை பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். இந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அறுபது குட்டிகள் இருக்குது. மொத்தம் அறுபத்தஞ்சு குட்டியில் அஞ்சு புருவ கிடஞ்சி அந்த அஞ்சு புருவை கழிச்சு அறுபது குட்டிகள் விற்பனை கொடுத்துருக்கோம். இப்போவுமே ஓரளவு வளர்ப்பு குட்டிகள் கொஞ்சம் தட்டுப்பாடு கிடையாது. தட்டுப்பாடு இருக்கும்போது தான் நம்ம ஆட்டில் எடுத்தாலும் சரி சந்தையில் கொஞ்சம் புருவையில் கழிக்க மாட்டாங்க. நம்ம புருவையில் நம்மளாலையும் கழிக்க முடியாது. அப்போ சில படைகளுக்கு ஒரு நாலஞ்சு புருவை போகலாம்.
யார்?
இப்போ ஓரளவு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கிறதுனால புருவையெல்லாம் கழிச்சு கேட்கும்போது தர்றாங்க. சரிங்களா? இது மொத்தம் ஒரு அறுபத்தஞ்சு குட்டி இருந்துச்சு. ஒரு அஞ்சு புருவை கழிச்சு மொத்தம் அறுபது குட்டி. இந்த கடைகள் ஃபுல்லாகவே நம்ம திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் வந்து எம்பிஎம் ஆட்டுப்பண்ணை அவங்களுக்கு தான் எடுத்து கொடுத்துருந்தோம். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபது குட்டி கொடுத்துருந்தோம். எல்லாம் சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினாறு கிலோ ஆவரேஜ், பதினஞ்சு எண்ணூறு டு பதினாறு கிலோ ஆவரேஜ் இருந்துச்சு. நல்ல தரமான குட்டிகள் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். எல்லாமே நல்ல ஜாதி குட்டிகள் தான். எல்லாமே இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம பண்ணையில் கொண்டு வந்து எல்லாமே செட் பண்ணி தீவனம்லாம் செட் பண்ணி தான் எடுத்து கொடுத்துருந்தோம். சில இடத்துல ஆட்டில் எடுக்கும்போது உடனே ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதில் நம்ம ஃபார்மில் கொண்டு வந்து அது ஒரு ஒரு வாரம் நாலஞ்சு நாள் செட் பண்ணியிருந்தோம். கரெக்டாக கஸ்டமர் வரும், அவங்களுக்கு ஈஸியாயிரும். ஏன்னா தீவனம் திங்கிறது தான் சிரமம், தின்றதுக்கப்புறம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் வந்தோன்னு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு குட்டி திங்கல, ரெண்டு மூணு ஊசிலாம் போட்டு செட் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் ஆயிரும். அவங்க கொண்டு போய் அப்படியே இறைய போட்டு செட் பண்ணிடலாம். ஏன்னா தீவனமும் நம்ம கொடுத்து செட் பண்ணிடலாம் அப்படிங்கும்போது பிரச்சனையே இருக்காது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம கைத்தார் சைடில் கொடுத்துருந்தோம். இது நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து பக்கம் தான். கைத்தார் அப்படிங்கிற பகுதியில் வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு குட்டி கொடுத்துருந்தோம். லைவ் வெயிட் ஒட்டுக்கு அன்றைக்கி ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா குட்டிகள் ஃபுல்லாமே ஒட்டுக்கு பதினெட்டு கிலோ அந்த ஆவரேஜ் தான். ஆனால் கண்டிப்பாக அந்த குட்டிகள்லாம் நம்ம ஆட்டிலேருந்து எடுக்கிற குட்டிகள் ஃபுல்லாமே நம்மள்ட்ட வந்து ரெண்டு கிலோ ஒரு கிலோ, நம்ம இன்றைக்கி பதினெட்டு கிலோ எடுத்தால் நம்ம ரெண்டு மூணு நாள் கழிச்சு எடை போடும்போது பதினாறு கிலோ தான் ஆவரேஜ் வரும். கண்டிப்பாக ரெண்டு கிலோ மூணு கிலோ வெயிட் குறைஞ்சி தான் திருப்பி வெயிட் ஏறும். எல்லா பக்கமும் இதுதான் ஆட்டில். ஏன்னா ஆட்டில் பால் குடிச்சிட்டு மேய்ச்சல் இருந்த குட்டியை கொண்டு வந்து நம்ம கையறை கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த குட்டி கையறை ஸ்பீடாக முதல்ல திங்காது. முதல்ல வந்து அந்த குட்டிகளை ஃபுல்லாக பயந்துக்கிட்டு எப்படி இறை சாப்பிடணும், நம்ம என்ன எப்படி நம்ம அந்த உலகத்தில் வாழ போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டில் அந்த ஆடுகளுக்கு இருக்கும் குட்டிகளுக்கு. அதனால ஃபர்ஸ்ட் கண்டிப்பாக நமக்கு ஒரு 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 வாரம் நமக்கு வந்து அந்த குட்டிகளோட ரிசல்ட் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மாதம் அப்படி பார்க்கும்போது ரெண்டு கிலோ குறைஞ்சா திருப்பி உங்களுக்கு வெயிட் ஏறும், வேறு வழியே கிடையாது.
இது எல்லாமே நல்ல ஆடு, ஒரிஜினல் ஆடு, கொஞ்சம் குட்டிகள் அழுக்கு இருக்குது. நல்ல நீளவளமான ஆடுகள் தான் எல்லாமே. மயிலம்பாடி, மயிலம்பாடிங்கிறது மேலே ஃபுல்லாக ஒயிட்டு, கீழே ஃபுல்லாக பிளாக் இருக்கும். அதான் மயிலம்பாடி. சரிங்களா? நல்ல ரிசல்ட் வளர்ப்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு மாதம் வளர்ப்புட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு டு நாலு கிலோ தான் வெயிட் வரும். ஓப்பனாக சொன்னால் இதான் வெயிட்டு. ரெண்டாவது மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ வரும். மூணாவது மாதம் ஒரு ஆறு கிலோ ஆவரேஜ் உங்களுக்கு மூணு மா மூணு மாதத்தில் பதினஞ்சு கிலோ உறுதியாக வந்துடும். தீவனம் எல்லாமே ப்ரோட்டீன் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுன்னா. இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்துக்கு ஒரு ஐம்பது குட்டி கொடுத்துருந்தோம். லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கு பதினஞ்சு ப பதினாலு கிலோ இருந்துச்சு ஆவரேஜ். அந்த கஸ்டமர் பதிமூணு பதினாலு கிலோ கேட்டாங்க. ஆவரேஜ் பதினாலு கிலோ இருந்துச்சு ஒட்டுக்கு. அது சேலம் மாவட்டத்துக்கு. இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கே கொடுத்துருந்தோம்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கு பக்கத்து லோக்கலில் தான் கொடுத்துருந்தோம். ஒரு அறுபது குட்டிகள் கொடுத்துருந்தோம். ஆவரேஜ் பதினேழு கிலோ இருந்துச்சு. ஆனால் கஸ்டமர் கிட்ட ஒரு பதினஞ்சு கிலோ தான் கேட்டாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு ரெண்டு கிலோ கூடிருச்சு. ஏன்னா அன்றைக்கி நிலவரம் அப்படி தான். கரெக்டாக ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம். ஆனால் குட்டி நல்லா ஜாதி குட்டி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல நீளவளமான நல்ல ஜாதியான குட்டிகள் தான் எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த குட்டி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் வீரநல்லூர் அப்படிங்கிற பகுதியில் வந்து நமக்கு ரொம்ப வேண்டிய மாமா ஒரு ஆள் தான் ஒரு இருபது குட்டி கொடுத்துருந்தோம். நல்ல கால் தடமான குட்டிகள் தான். மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது குட்டி இருக்குது. அப்படியே எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டோம். அவருக்கு நம்ம தான் எல்லாமே கொடுக்குறோம். தீவனத்துலேருந்து மெடிசன் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். அவர் ஏதாவது டவுட்னா நம்ம ஃபோன் பண்ணி பார்ப்போம். எல்லாமே நம்ம கிளியர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். சரிங்களா? இது எல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான், அல்லது ஜாதி குட்டிகள் தான். இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு குட்டி கொடுத்துருந்தோம். சராசரி ஒட்டுக்கு பதினாலு கிலோ இருந்துச்சு. ஆவரேஜ் பதினாலு கிலோ இருந்துச்சு. இது வளர்ப்புக்கு தான் கொடுத்துருக்கோம். எல்லாமே நல்ல நல்லாட்டு குட்டிகள் தான். வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். வளர்ப்புட்டிகளை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக குட்டிகள் கொண்டு வந்ததுக்கப்புறம் டக்கு டக்குன்னு வந்த மொதல் மாதமே அந்த குட்டிகளுக்கான குடல் புண்ணிக்க மருந்து, பிபிஆர், அந்த இது சளி மருந்து எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்முக்குள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சளி மருந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பிபிஆர் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்கள் குடல் புண்ணிய மருந்து கொடுத்துருங்க. டாக்டர் வந்து பதினெட்டு நாள் சொல்லுவாப்பில். நீ ஒரு பத்து டு பன்னெண்டு நாளே இப்போ எல்லாம் கொடுத்துருங்க. அந்த மொதல் மாதமே அந்த குட்டிகள் ஃபுல்லாமே கன்ஃபார்மாக நம்மகிட்ட வந்து ஒரு ரெண்டு கிலோ வத்தும். அதுக்கப்புறம் இந்த இன்ஜெக்ஷன் எல்லாம் கொடுக்கறதுனால தடுப்பூசி குடல் புண்ணிய மருந்துலாம் பவர் கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக வெயிட் ஷார்டேஜ் வந்து தான் அடுத்து ஏறும். எல்லாம் ப்ராப்பராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வளர்க்குறதுக்கு ஒரு பிரச்சனை வராது. அதுக்கப்புறம் முப்பத்தஞ்சு நாள் ஒரு திருப்பு குடல் மீன் மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்தா தான் அந்த வெயிட் கெயின் நல்ல ரிசல்ட் இருக்கும். ஏன்னா அந்த பூ பூச்சிகள்லாம் உள்ள போய் அந்த கிருமிகள்லாம் க்ளீன் ஆனால் தான் இறைகள் நல்லா செட் ஆகி குட்டிகள் நல்லாயிருக்கும். இந்த குட்டிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம மயிலம்பாடி குட்டிகள் தான். மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு குட்டிக்கு ஆவரேஜ் ஒரு பதினேழு கிலோ சராசரியாக இருக்கும். இந்த குட்டிகள் விற்பனைக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி இந்த குட்டிகளை வாங்கிக்கலாம். இது எல்லாமே நல்ல நல்ல குட்டி, நல்ல ஒரிஜினல் குட்டிகள் தான். வளர்ப்பு குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஜாதிகளுக்கு தெளிவாக தெளிவாக சூஸ் பண்ணி கரெக்டாக வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ப்ராஃபிட்டான தொழில் தான். ஆடு வளர்ப்புங்கிறது ஃபியூச்சர்லாம் நல்ல ஒரு வருமானத்துக்குரிய தொழிலாயிரும். ஆனால் ப்ராப்பராக அதை வளர்க்க கற்றுக்கணும். சும்மா செட்டு போட்டுட்டேன், இத்தனை லட்ச ரூபா செலவழிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ப்ராப்பராக முதல்ல சின்ன சின்ன விஷயமா சிம்பிளாக செட்டு போடுங்க. கொஞ்சம் குட்டிகளை நீங்கள் வளங்க. அதில் ஒரு பாடம் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் செட்டை பெருசாக்குங்க. அடுத்து கொஞ்சம் குட்டிகள் அதிகமாக எடுத்துங்க. எப்படி நம்ம சேல்ஸ் பண்ணணும், எப்படி நம்ம குட்டிகள் வாங்கணும், என்ன மாதிரியான தீவனம் கொடுத்தா கரெக்டான இது வளரும், எல்லாமே ஏ டு செட் கற்றுக்கிடுங்க. கண்டிப்பாக அனுபவம் இல்லாமல் நம்ம தொழிலில் கன்ஃபார்மாக ஜெயிக்கவே முடியாது. கண்டிப்பாக எல்லாருமே ஒரு அனுபவத்தோட.